ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاستبقوا الخيرات إلى الله مرجعكم جميعا، إلى آخر الآية. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: فعمرة في رمضان تعدل حجة معي، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்குவதற்கு மறுமையில் நாம் மற்ற உம்மத்துகளை காட்டிலும் நன்மைகளாலும் அந்தஸ்துகளாலும் கூடி நிற்பதற்கு, அதிகமாகி நிற்பதற்கு அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சில காலங்களை சில நேரங்களை சிறப்பிற்குரியதாக ஆக்கியுள்ளார். காலங்களை படைத்தவன் அவன், நேரங்களை படைத்தவன் அவன் என்றாலும் சில காலங்களுக்கும் சில நேரங்களுக்கும் ஒரு தனிப்பெரும் மரியாதையும் மகத்துவமும் இருக்கிறது. அது மற்ற நாட்களில் கிடைப்பதில்லை. பாருங்கள், உதாரணமாக நாம் காலமெல்லாம் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நோன்பு நோற்போம். சுன்னத்தான நஃபிலான நோன்புகளுக்கான ஒரு நல்லதொரு நாள். ஆனால் அதே நஃபிலான நோன்பை, சுன்னத்தான நோன்பை நாம் அந்த அரஃபாவுடைய நாளில் அந்த நோன்பை நோக்கிற போது அதுவும் சுன்னத்து. அந்த நோன்பை நோக்கிற போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இரண்டு வருஷத்திற்கான பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இது வந்து திங்கட்கிழமையினுடைய அந்த நோன்புக்கு இந்த சிறப்பு கூறப்படலை. வியாழக்கிழமை நாம நோன்பு நோற்றால் இந்த சிறப்பு வழங்கப்படலை. அப்படியானால் இரண்டுமே சுன்னத்து அல்லது இரண்டுமே நஃபில் என்று வைத்துக் கொண்டாலும் ஒன்றுக்கான மகத்துவம் கண்மணி நாயகத்தினுடைய புனிதமான முபாரக்கான நாவினால் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டு ஆண்டுகளுடைய சவாபு கிடைக்கும். அதே போல நஃபிலான தொழுகைகள் எவ்வளவோ இருக்குது இல்லையா? அதுல பாருங்க, உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதால் நம்முடைய உடல் உறுப்புகளில் உண்டான அந்த ஒவ்வொரு எலும்பிற்கும் ஒவ்வொரு உறுப்புக்குமான ஒரு சதக்காவாக அது அமையும். அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியமாக தந்திருக்கிறானா இல்லையா, அதற்கு நிகரான ஒன்றாக அமையும். நீங்க ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியா நன்றி செலுத்தணும்ல. அல்லாஹ் வந்து ஆரோக்கியமான உடலை தந்திருக்கிறான், அதுக்கு நம்ம தனியா நன்றி செலுத்தணும் இல்லையா? நம்முடைய மூட்டு எலும்புகளை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வந்து ஆரோக்கியமாக ஆக்கி தந்துள்ளான், அதற்கு நாம நன்றி செலுத்தணும். அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நான்கு ரக்காத்து துஹாவுடைய தொழுகையை தொழுதா அது எல்லாவற்றிற்குமான ஒரு சதக்காவை நாம் கொடுத்ததாக அல்லாஹ்விடத்தில் எழுதப்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றும் கயிறு. இப்ப நம்ம வரலாற்றுக்குள்ள வர்றோம். என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால் சஹீஹ் புகாரி என நினைக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவுக்கு புறப்படுகிறார்கள். நாயகம் செய்த ஒரே ஹஜ்ஜி என்பதனால் எல்லா சஹாபாக்களும் அப்படியே புறப்பட்டு சென்றார்கள். நாலா புறங்களிலிருந்தும் சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் எல்லோரும் ஒன்று கூடிவிட்டார்கள் ஹஜ்ஜுடைய அந்த பகுதியில. ஹஜ் முடித்து வந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மு சினான் என்கிற அன்சாரி பெண்ணிடத்துல கேட்டாங்க, மா மனஅகி அன் தஹுஜ்ஜி மஅனா, எங்களுடன் ஹஜ்ஜி செய்வதற்கு உன்னை எந்த வஸ்து வரவிடாமல் தடுத்தது, நீங்க என் கூட ஹஜ்ஜிக்கு வரலையே, என்ன விஷயம்னு கேட்டாங்க. மா மனஅகி அன் தஹுஜ்ஜி மஅனா, நம்மோடு நீங்க ஹஜ்ஜி செய்வதற்கு உங்களை எந்த வஸ்து தடையாக அமைந்தது, ஏன் வரல? அப்ப அந்த உம்மு சினான் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, யார சொல்லலாம், எங்கள்கிட்ட அந்த நேரத்துல ரெண்டே ரெண்டு ஒட்டகம் தான் இருந்துச்சு. ஒரு ஒட்டகத்துல வாப்பாவும் மகனும் கிளம்பி போயிட்டாங்க, அதாவது என்னுடைய கணவனும் என்னுடைய மகனும் கிளம்பி போயிட்டாங்க. இன்னொரு ஒட்டகம் எங்க வீட்டுல அது வந்து அந்த நீர் பாய்ச்சதற்காக வேண்டி வைக்கப்பட்ட ஒட்டகம், அது அதற்குத்தான் பயன்படுத்துவோம், என்னால அதனால தான் வர முடியல நாயகமே அப்படின்னு அந்த உம்மு சினான் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா, அடாடா, என்னோடு ஹஜ்ஜி செய்யக்கூடிய அந்த ஒரு ஒரு நல்ல சவாபான ஒரு விஷயத்தினை வந்து மிஸ் பண்ணிட்டேன், ஒரு நல்ல பாக்கியம் தான் அது தவறப்பட்டது. ஆனா அதை சரி கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, அதாவது மற்ற அமல்களை நாம் செய்தாலும் சில சமயம் சில அமல்களுக்கான சிறப்பு என்பது, மகத்துவம் என்பது அளவிட முடியாத ஒன்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த அம்மாவிட்ட, ஃபஉம்ரத்துன் ஃபீ ரமலான தகூனு ஹஜ்ஜத்தம் மஅனா ஓ கமா தஅதிலு ஹஜ்ஜத்தம் மஅனா. ரமலான் மாதத்தில் நீ உம்ராவை மேற்கொள், ரமலானிலே ஒரு உம்ரா செய்வதென்பது நம்முடன் ஹஜ்ஜு செய்த சவாபை அடைவதற்கு அந்த வழிவகுக்கும். அதுக்காக ரமலானுடைய உம்ரா வந்து ஹஜ்ஜுடைய ஃபரதையெல்லாம் நீக்காது, ஹஜ்ஜுடைய கடமை தனி. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களோடு ஹஜ்ஜு செய்த நன்மை கிடைப்பதற்கு ஒரு வழியை நாயம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி உம்ரா, அது ரமலானிலே உம்ராவை மேற்கொள்ளும். அதனால் தானோ என்னவோ முஸ்லிம் சமூக பெரியவர்கள், பிரமுகர்கள், புரவலர்கள் ரமலானிலே அங்கே குவிகிறார்கள்.
உம்ரா செய்வதற்குண்டான ஆசையை மேற்கொண்டு சிலர் ஒரு மாதம் செல்கிறார்கள், சிலர் எவ்வளவு நாட்கள் கிடைக்குதோ அத்தனை நாட்களாவது போயிட்டு வருவோம்னு போறாங்க. என்ன காரணம்? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜி செய்த ஒரு சவாபு கிடைக்கும். சவாபுகளை அல்லாஹ் தருவதற்கு அல்லாஹ் கஞ்சப்படுறதில்லை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலம் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னால், இப்ப நாம வாழுகிற காலம் அதற்கு எவ்வளவோ ஆண்டுகளுக்கு பின்னால். ஆனாலும் நமக்கும் ஒரு கனிமத்து, ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். என்னவென்றால், நாயகத்தோடு ஹஜ்ஜி செய்த நன்மைகள் கிடைக்க வேண்டுமா, ரமலானிலே உம்ரா மேற்கொள்ளுது. உதாரணமாக இதை வைத்து நான் என்ன சொல்ல வருகிறேன், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சஹாபி பெண்கள், சஹாபி ஆண்களை அடிக்கடி விசாரிக்கிறார்கள். எங்கே அந்த பெண்மணியை காணோம், எங்கே அந்த சஹாபியை காணோம் என்கிற அந்த விசாரணை என்பது நமக்கு ஒரு அழகான முன்மாதிரி. நம்முடைய மஹல்லாவிலே நம்முடைய நண்பர்களில் ஒருவர் ஒரு தொழுகைக்கு வரவில்லை என்றால் விசாரிக்கலாம், எங்கே அவரை காணவில்லை, என்ன விஷயம்? இது நாயகத்தினுடைய நற்பண்புகளில் உள்ளது. அதே போல ஒரு விஷயம் நமக்கு தவறிவிட்டால் அதை சரிகட்டுவதற்கு அல்லாஹ் பல ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். ஒன்றுமில்லை, சூரத்துல் ஃபாத் சூரத்துல் இஹ்லாஸ் இருக்கு இல்லையா, குல் ஹுவல்லாஹு அஹத், எல்லாருக்குமே நல்லா தெரியும். ரொம்ப சின்ன சூறா தான். அதை ஒரு மூன்று முறை ஓதுனா ஒரு குர்ஆனை நிறைவு செய்த சவாபு கிடைக்குது. ஒரு குர்ஆன் ஓதுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு ஒரு பத்து நாளை வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஆர்வத்தோடு ஓதுனா ஒரு பத்து நாளையில ஓதலாம் என்று வைத்துக் கொண்டால் அந்த ஒரு குர்ஆனை முடித்த சவாபை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சூரத்துல் இஹ்லாஸிலே தருகிறான் என்று சொன்னால் அதற்காக நாம் அதை மட்டுமே ஓதிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு வேளை நமக்கு சின்ன சின்ன அமல்களிலும் அல்லாஹ் பெரும் பெரும் சவாபுகளை வைத்திருக்கக்கூடிய காரணம் நாம் அந்த அமல்கள் மீது ஆர்வம் கொள்ள வேண்டும். சூரத்துல் பக்ராவுடைய கடைசி வசனங்கள் அதுவும் சவாபிற்குரிய ஆயத்துகளாக ஆமனர் ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் என்று தொடங்குகிற அந்த ஆயத்துகள் சிறப்பிற்குரிய ஆயத்துகளாக அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் அதற்கு கண்ணியத்தை வழங்கியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொன்றாக நாம் பார்க்கிறோம். சுருக்கமாக சொல்ல போனால் அல்லாஹுக்கென சில காலங்கள் உண்டு. அவனிடத்திலே நிறைய சவாபுகளை, அதிக நற்கூலிகளை அடைவதற்கு சில காலங்கள் உண்டு. அதை நாம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி லைலத்துல் கதிரிலே நின்று வணங்கினால் கிட்டத்தட்ட ஆயிரம் மாதங்கள், இல்லை இல்லை, குர்ஆனிலே மிக தெளிவாகவே ஆயிரம் மாதங்கள் என்று வந்திருக்கிறது. அதை வருஷ கணக்கிலே பார்க்க போனால் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு ஆண்டுகள். அல்ஹம்துலில்லாஹ். அது நான் கொஞ்சம் உடத்து சொல்றதா இருந்தா நம்முடைய ஆயுள் முழுக்க நாம் வந்து நன்மை செய்த அந்த இபாதத் செய்த அந்த சவாபை நாம் அடைகிறோம். அப்போ ஒரு லைலத்துல் கதிரை அடைவதற்கு நாம் ரொம்பவெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ரமலானில் கடைசி பத்து முழுக்க நாம் வந்து ஹயாத்தாக்குனா போதும்.
எப்படியும் ஒரு ராத்திரி நமக்கு கிடைச்சது லைலத்துல் கத்ர். ஒன்று பிரச்சனை இல்லை, ரமலான்ல நாம முழிச்சுக்கிட்டு தான் போறோம். கொஞ்சம் வீண் விளையாட்டுகள்லாம் அது இதில் கழிக்காம அந்த கடைசி பத்தை நாம வந்து முழுமையான இபாதத்துல கழிச்சிட்டோம்னு சொன்னா லைலத்துல் கத்ர் கிடைச்சிரும். லைலத்துல் கத்ரை நாம அடைஞ்சிட்டோம்னு சொன்னா நம்முடைய ஆயுள் முழுக்க நாம இபாதத் செஞ்ச நன்மைகள் அடைகிறோம். இப்படி ஒவ்வொன்றாக மேலான பெரியவர்களே, அப்படியானால் நான் சொல்ல வருவது, இதுபோல காலங்களை நேரங்களை நல்ல வரமான ஒரு ஒரு கனியமத்தான நாட்களாக நேரங்களாக கிடைக்கக்கூடியதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான சவாபுகள் அதற்கான நற்கூலிகள் நிறைய வழங்கப்பட்டுள்ளது, சொல்லப்பட்டுள்ளது. கண்மணி நாயகத்தினுடைய சொல்லின் மீது நமக்கு சந்தேகம் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய வசனத்தின் மீது நமக்கு சந்தேகம் இல்லை. ஃபஸ்தபிகுல் ஹைராத், அல்லாஹ் சொல்லுவான், நன்மைகளில் முந்துங்களே, நன்மைகளில் போட்டி போடுங்கள் என்று சொல்வான். நன்மைகள் என்றால் நாம பெரிய பெரிய நன்மைகளாகவே கற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடாது. சின்ன சின்ன அமல்களும் நமக்கு பெரிய ஒரு சவாபை தரும். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஞாபகம் வைக்கணும். இன்ஷா அல்லாஹ் லுஹாவுடைய தொழுகையை நாம தினம் தொழணும். எந்த நேரத்துல? சூரியன் நன்கு மேலே ஏறியதிலிருந்து ஏறத்தாழ ஒரு எட்டு எட்டரை மணிக்கு மேலிருந்து சூரியன் உச்சி சாய்வதற்குள் தொழக்கூடிய ஒரு நான்கு ரக்காத். அந்த தொழுதம்னு சொன்னா நம்முடைய உடல் உறுப்புகளுக்கான சதக்காவாக அது அமைந்து விடுகிறது. பாருங்க, காசு பணங்களை சதக்கா செய்யாமலேயே சதக்காவுடைய சவாபை அல்லாஹ் தருகிறான் ஒரு நான்கு ரக்காத்துகள் மூலமாக. வல்ல நாயன் நன்மைகளை ஆர்வத்தோடு செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ரமலானுடைய மாதங்கள் மற்ற மாதங்கள் எல்லா காலங்களிலேயும் நேரங்களை கனிமத்தாக கருதி பயனுள்ளதாக கழிக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.